ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் பொருள் செயல்வகை. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். உறு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள். அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன்கைத் தொன்று உண்டாகச் செய்வான் வினை. செய்க பொருளை செறுந செருக்கறுக்கும் எஃகதுனின் கூறியது இல். உன் உண்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கே என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. ஓம் சக்தி. நன்றி.